எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்துட்டு பியூட்டி பார்லர் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஏற்கனவே போட்டிருக்கிறது வந்து வேறு மாவட்டம், இது வந்து வேறு மாவட்டம். இந்தியன் பேங்க் தான் வந்து இந்த மாவட்டத்துலேயே வந்து லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்தியன் பேங்க் ப்ளஸ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் வந்து சேர்ந்து சொல்லித்தராங்க. எங்கன்னு பார்த்தோம்னா கடலூர் மாவட்டத்தில் தான் வந்துட்டு சொல்லித்தராங்க ஃப்ரீ பியூட்டி பார்லர் கோர்ஸு. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இது வந்து எங்கன்னு பார்த்தோம்னா ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் கரு கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட் ப்ளஸ் இந்தியன் பேங்க் ரெண்டுமே சேர்ந்து சொல்லித்தராங்க. பயிற்சியின் விவரம் பார்த்தோம்னா வந்துட்டு free women's beauty parlour course, பெண்களுக்கான அழகு கலை பயிற்சி. இந்த கோர்ஸ் வந்துட்டு ஃபுல் டே கோர்ஸ் தான். ஒரு முப்பது நாள் வந்து நடக்கும். முப்பது நாளுமே வந்து நீங்கள் அங்கே வந்து போய் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட லோகோ கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த கோர்ஸ் வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாம் சேர்ந்து தான் சொல்லித்தராங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும். கடலூரில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். கோர்ஸ் என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வந்து கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா முப்பது நாள் கோர்ஸு. முப்பது நாளுமே வந்துட்டு ஃபுல் டே வந்து நீங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா வந்துட்டு ஏஜ் லிமிட்டு. ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, அதுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது. இது வந்து ஏஜ் லிமிட்டு. அடுத்தது கல்வி தகுதி. நீங்கள் மினிமம் எட்டாவதாவது படிச்சிருக்கணும். எயித்துக்கு மேலே எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். அதுக்கு கம்மியாக படிச்சிருக்கவங்களுக்கு வந்து அலோடு கிடையாது. அடுத்தது கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் இது. வேறு டிஸ்ட்ரிக்குக்கு அப்பப்போ வரும், அப்டேட் கொடுக்குறேன். அடுத்தது என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணணுன்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, குடும்ப அட்டையோடது. அடுத்தது வாக்காளர் அடையாள அட்டை, உங்களோட ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு. அது மட்டும் இல்லாமல் பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு. அதில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது மூணு தெளிவாக இல்லைன்னா ஜெராக்ஸ் பேப்பரில் எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தது உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க, எம்ஜிஎன்ஆர்ஜிஏ, அந்த வேலைக்கு போனாங்கன்னா அந்த கார்டோட ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து மொத்தமாக அஞ்சுலேருந்து ஆறு ஃபோட்டோ, இதெல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு நேரில் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணுற அன்னைக்கு. கடலூரில் எங்கே இருக்குது அப்படின்னா ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டு, இந்தியன் வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், அறுபத்தி எட்டு சங்கரநாயுடு தெரு, தானம் நகர், திருப்பாதிரி புலியூர், கடலூர். கடலூரில் இருக்கக்கூடிய திருப்பாதிரி புலியூர் ஊரில் தான் இருக்குது. அங்கே போயிட்டு சங்கரன் நாயுடு தெருவில் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. ஃபஸ்ட் டைம் போகிறவங்க பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோ எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். கோர்ஸ் எப்போ வந்து ஆரம்பித்து எப்போ முடியும்னா மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் முடிஞ்சிடும். Full day course. இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இப்போ வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். சாரும் மேமும் யார் அட்டன் பண்ணாலுமே வந்துட்டு உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க கோர்ஸ் டீட்டெயில்ஸு. அடுத்தது நெக்ஸ்ட்டு வரக்கூடியது வந்து mobile mobile number, official mobile number. இந்த நம்பருக்கு கால் பண்ணாலுமே வந்துட்டு யார் அட்டன் பண்ணாலும் இந்த கோர்ஸ் மட்டும் இல்லை, வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணுன்னாலும் அதை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு இந்த கோர்ஸ் மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு பார்க்கலாம். பயிற்சி பொருட்கள் அவங்களே கொடுத்துருவாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. ஃபுட்டு வந்து நீங்கள் கொண்டு போக தேவையில்ல, மதியத்துக்கு அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அடுத்தது டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் கொடுத்துருவாங்க. இது மட்டும் இல்லாமல் கோர்ஸோட எண்டிங்கில் வந்துட்டு மானிய கடன் வந்து எப்படி வாங்குறது, சப்சிடியோட லோன் எப்படி வாங்குறது அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. இப்போ வந்திருக்கிறது வந்து அஃபிஷியல் இமேஜ் அவங்க அனுப்புனது. உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்கலாம். Thank you all. Thanks for வாட்சிங்.